அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்கிறது. அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் மகாலயபட்சம் இருக்க மகாலய அமாவாசை அக்டோபர் இரண்டாம் தேதி அனுசரிக்கப்படுது. இந்த பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த பதினைந்து நாட்கள் பித்ருக்களின் முன்னோர்களினுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலயபட்ச வழிபாடு ஆரம்பமாகக்கூடிய இந்த நேரத்தில் நமக்கு ஏதேனும் பித்ரு சாபம் பித்ரு தோஷம் இருக்கிறது அப்படின்னா அது நீங்கள் நாம் என்ன செய்யலாம், எப்படி இந்த பதினைந்து நாட்களை நாம் முறையாக முன்னோர்களுக்கான வழிபாடு முறைகளை க சரியாக வழிபட்டு அந்த விஷயங்கள், அதாவது பித்ரு சாபங்கள் நீங்க நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் வளம் பெற என்ன எப்படி செய்யலாம், எளிய முறையில் எவ்வாறு வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மகாலயபட்ச தினங்கள் துவங்குதுங்க. வருடத்தில் அனைத்து மாதங்கள்லேயுமே அமாவாசை திதி வரும் அப்படின்னாலும் கூட புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னர் பதினான்கு நாட்கள் மகாலயபட்ச தினங்களாக கடைபிடிக்கப்படுது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு முன் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு அடுத்த நாளில் இருந்து அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலயபட்சம் துவங்கக்கூடிய நிலையில், அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மகாலயபட்சம் துவங்கக்கூடிய நிலையில் இன்றில இருந்து அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் பித்ருக்கள் வழிபாடு செய்ய மிகவும் ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வீட்லையும் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடுகளை சரியாக செய்து வருவாங்க. ஆனால் அதற்கெல்லாம் முன்பு முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. வீட்டில் முன்னோர்கள் இறந்த மாதம் பட்சம் திதி அறிந்து ஒவ்வொரு ஆண்டும் திதி கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது. முன்னோர் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் அந்த குடும்பத்தில் சிரமம், பிரச்சனை, துயர சம்பவங்கள்ல இருந்து விடுபடலாம். சிலருக்கு தங்களுடைய முன்னோர்கள் இறந்த திதியோ தேதியோ கூட தெரியாம இருக்கலாம். அவர்களும் மகாலயபட்சத்தில் திதி கொடுக்கலாம். மகாலயபட்சத்தில் கொடுக்கப்படக்கூடிய தர்ப்பணத்தால் அடுத்த ஓராண்டு காலத்துக்கு திதி கொடுத்த புண்ணியம் அவர்களை சேரும். மற்ற மாதங்களில் அமாவாசை தர்ப்பணம் செய்யாதவர்கள் கூட இந்த மகாலயபட்ச தர்ப்பணத்தை தவிர்க்காமல் செய்வது அவசியமாகிறது.
ஒரு முறை சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மனை சில தேவர்கள் சென்று தரிசித்திருக்காங்க. அப்போ அவர்களிடம் நீங்க என்னை பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையை சரியாக புரிந்து கொள்ளாத தேவர்கள் தங்களை தாங்களே பூஜித்து கொண்டாங்க. இதை கண்ட பிரம்மா, ஏ மூடர்களே, நீங்க அறிவற்றவர்களாக போவீங்க அப்படின்னு சபித்தாரு. தங்களுடைய தவறை உணர்ந்து வருந்திய தேவர்கள் சாப விமோச்சனம் கேட்டாங்க. அதற்கு பிரம்மதேவன், நீங்க என் மகன்களிடம் சென்று சாப விமோச்சனம் பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு தேவர்கள் தேவர்களுக்கு பிரம்மர் சொல்லியிருக்காரு. தேவர் பிரம்ம புத்திரர்களிடம் சென்று வணங்க அவர்கள் தேவர்களை பார்த்து புத்திரர்களே அப்படின்னு அழைத்திருக்காங்க. பிறகு உங்களுடைய சாபம் விலகிவிட்டது, உங்களுடைய விருப்பம் போல நீங்க சந்தோஷமாக செல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை பார்த்த பிரம்மதேவன், என் மகன்கள் உங்களை புத்திரர்களே என்று அழைத்தனர், நீங்க அவர்களை வணங்கி சாப விமோச்சனம் பெற்றீங்க. இன்று முதல் என் புத்திரர்கள் பித்ருக்கள் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. யார் இவர்களை பூஜிக்கின்றனரோ அவர்களுக்கு பித்ரு தோஷம் விலகும் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. இதனால தான் கவ்யவாகன், அனலன், சோமன், யாமன், அரியமான், அக்னிஸ்வர்தன், பர்ஷிதன் என்ற ஏழு பேரும் பித்ரு தெய்வர்களாகவே இருக்காங்க. மகன் தன்னுடைய தாய் தந்தையுடைய உயிருடன் இருக்கும் பொழுது கவனிக்காவிட்டால் கூட பசியால் வாடிய போதும் துன்பத்தை அனுபவித்த போதும் அந்த தாயும் தந்தையும் தன்னுடைய பிள்ளைய சபிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இறந்த பிறகு சாபம் இடுவார்களா என்பதுதான் பலருடைய கேள்வி. தாய் தந்தை தாத்தா பாட்டிகளால வருவது கிடையாது. அவர்களை சரியாக பராமரிக்காவிட்டால் பித்ரு தேவதைகள் நமக்கு கொடுக்கக்கூடிய சாபம்தான் பித்ரு சாபம். தாய் தந்தையர் அப்படி இல்லைன்னா தாத்தா பாட்டி இறந்த பிறகு அவர்கள் நிச்சயம் வேறு ஜென்மம் எடுக்க வாய்ப்புண்டு என்பது இந்து மதத்தின் நம்பிக்கை. அப்படி இருக்கும்போது மீண்டும் பிறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சரியாகுமா என்பது பலரினுடைய கேள்வியாகவே இருக்கிறது. நாம அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் அவர்களுக்கு போய் சேருமா, அதன் மூலம் நமக்கு புண்ணியம் கிடைக்குமா என்ற கேள்விகளும் எழுது. தாத்தா பாட்டி அப்பா அம்மா மறுபிறவி எடுத்தால் கூட நாம செய்யக்கூடிய எள் தர்ப்பண பலனை பித்ரு தேவதைகள் ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் அதன் மூலம் நமக்கு புண்ணியத்தை தருகிறார்கள் என்பதுதான் உண்மை. தர்ப்பணம் செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பு யார் யாருக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும், அவர்களின் பெயர், கோத்திரம் இவைகளை தெரிந்து கொண்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பெயர் தெரியாவிட்டால் ஆண்களுக்கு நாராயணா என்றும் பெண்களுக்கு லக்ஷ்மி என்றும் சொல்லும் வழக்கமும் உண்டு. மகாலய அமாவாசை தர்ப்பணத்தை பசு, கொட்டகை, பக்தர்கள் கூடக்கூடிய பொது இடங்கள், நதிக்கரை, சமுத்திரக்கரை, குளக்கரை, கோவில் மண்டபங்கள், புண்ணிய தலங்கள் ஆகியவற்றில் செய்வது அப்படிங்கிறது விசேஷமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இடத்துல நாம் தர்ப்பணங்களை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அமாவாசை அப்படிங்கிறது வந்து மாதம் மாதம் வரக்கூடியதாக இருந்தாலும் இந்த பித்ருபக்ஷ அமாவாசை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்தில் நாம் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபடுவதும் தான தர்மங்களை மேற்கொள்வதும் தர்ப்பணங்களை கொடுப்பதும் அப்படிங்கிறது நமக்கு பல்வேறு நன்மைகளையும் பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெறுவதற்குரிய ஒரு முக்கியமான காலத்தை குறிக்கிறது. அந்த காலம்தான் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலய அப்படின்னா ஒன்று சேருதல் அப்படிங்கிறது பொருள். அதாவது பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய ஒரு காலம். மகாலயபட்சம் என்பது புண்ணிய காலம். பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள். மகாலயபட்சம் என்பது நம் முன்னோர்களுக்கான நாட்கள். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோரை நினைத்து வழிபட வேண்டியது அவசியமாகிறது. அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டியதும் முக்கியம். பலருக்கு வாழ்வில் அனைத்தும் சரியாக இருந்தும் நினைப்பது நடக்கிறதுல சிரமம் இருக்கலாம். ஜாதகத்துல பித்ருதோஷம் அப்படின்னு பரிகாங்க பரிகாரங்கள் செய்ய அறிவுரைகளும் வழங்கப்படலாம். அப்படி என்னதான் இருக்கு? பித்ருக்கள் என்பது நம்மளுடைய தாய் மற்றும் தந்தை வழியில இருந்த நம்மளுடைய முன்னோர்கள். அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும் வண்ணம் அவர்களுக்கு உரிய தர்ப்பணம் செய்யாமல் இருக்கிறது, அவர்கள் நினைவின்றி வாழறது நமக்கு வாழ்க்கையில பல சங்கடங்களை ஏற்படுத்தலாம். தற்போது மகாலயபட்ச காலம் நடந்து கொண்டிருக்கு. இந்த காலத்துல தர்ப்பணம், பித்ரு வழிபாடு எனும் முன்னோர் வழிபாடுகளுக்கு உகந்த காலம். நம்மள பலர் வீட்டில் இருந்த நம்மளுடைய முன்னோர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்து தினமும் வணங்கி வரும். மகாலயபட்சத்தின் போது அவர்களின் புகைப்படத்தை சுத்தப்படுத்தி படத்தின் அருகில் விளக்கு ஏற்ற வேண்டும். இதனால முன்னோர்களுக்கு உங்களோட உங்கள் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படுது. அரச மரத்துல தெய்வங்கள் வசிக்கின்றன என்பது தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. குறிப்பாக முன்னோர்கள் மகாலயபட்சத்துல பூமிக்கு வருகையில் அரச மரத்தில் தங்குவதாக கூறப்படுது. அதனால அரச மரத்தடியில் விளக்கேற்றுவதால முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு அதிக அளவுல கிடைக்கும் அப்படிங்கிறதும் வழக்கமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பித்ரு நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாம் அவர்களுக்கு வழிபடக்கூடிய இந்த வழிபாடு அவர்களுடைய மனம் வந்து சந்தோஷப்படுத்த செய்யுமா. அப்படி அவர்களுடைய மனம் சந்தோஷம் அடையக்கூடிய பட்சத்தில் நமக்கு நிறைய நன்மைகளை அவர்கள் வழங்குவார்கள் அப்படின்னு சொல்வதுண்டு. மகாலயபட்சத்தின் போது முன்னோர்கள் நமது வீட்டின் வாயில் வழியாக வர்றதுனால வீட்டின் வாயில விளக்கு ஏற்றுவதால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. வாயில விளக்கு ஏற்றுவதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களும் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேத சாஸ்திரங்களின்படி தெற்கு திசை யம திசையாக கருதப்படுது. அதனால இந்த திசையில தீபம் ஏற்றினால் முன்னோர்களின் ஆன்மா திருப்தி அடையுது. தெற்கு திசையில நான்கு முக தீபம் ஏற்றினால் பித்ரு தோஷம் நீங்கும். இதன் மூலம் உங்களுடைய தொழில் மற்றும் வணிகத்தில் நீங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெற தொடங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.